கழை சொறி தரளக்குன்றில் கழை சொறி தரளக்குன்றில் கதிர் நிலவு ஒருபால் பொங்க, முழை அரவு உமிழ்ந்த செய்யமணி வெயில் ஒருபால் மொய்ப்ப, தழை கதிர் பருதியோடும் சந்திரன் தலை உவாவில் குழையணி காதர் வெற்பை கும்பிடச் சென்றால் ஒக்கும். இங்கே சொல்றாரு, அப்படியே மூங்கில் மரத்திலிருந்து முத்துக்கள் அப்படியே வெளியே கிடந்து ஒளி வீசி கொண்டு இருக்குதான். தழை, அதான் கழை, கழைன்னா மூங்கிலை குறிப்பது. கலை சொறி தரள குன்றில், அந்த காலத்தி மலையில் ஆங்காங்கு முத்துக்கள் கிடக்குதான். அதனால் அந்த மலை எப்படி இருக்குதா, முத்து மலை மாதிரி இருக்குதான். தரள குன்றுங்கிறார், முத்துக்கள் இருக்கின்ற குன்று. எனவே தரளம்னா முத்து, தரள குன்று. கதிர் நிலவு ஒருவால் பொங்க, அப்படியே சூ கதிரவனுடைய சந்திரனுடைய ஒளி ஒருவால் மின்னி கொண்டு இருக்கிறது. எனவே முத்துக்கள் ஆங்காங்கு பளிச்சு பளிச்சுன்னு மின்னி கொண்டிருக்க கதிரவன் ஒளி. இது முளை அரவு உமிழ்ந்த செய்ய மணி வெயில் ஒருவால் மொய்ப்ப. இந்த பாம்புகள் தன் உடம்புல இருந்து மாணிக்க மணியை வெளியே கொடுத்து அந்த வெளிச்சத்தில் தனக்கு தேவையான உணவை தேடும் என்பது நம்முடைய நூல்களில் குறிக்கப்பட்ட ஒன்று. நம்முடைய உமாபதி சிவனார் போற்றி பஃறொடை என்ற நூலில் ஆன்மா பாசத்தில் மறைக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் காட்டிய உவமை அப்படின்னு சொல்லும் பொழுது மரத்தில் நெருப்பு மறைந்திருப்பது போல ஒரு உவமை சொல்வார். பாம்பு தன் உள் மாணிக்கத்தை மறைத்து கொண்டிருப்பது போல. இப்போ பாம்பு அந்த மாணிக்க மணி ஒளி வீசுவது, அந்த ஒளியாகிய மாணிக்கத்தை விழுங்கி மறைச்சிக்குமா. இரவு நேரம் வந்தோடனே தன்னோட உள்ளிருந்து அந்த மாணிக்க வெளியே மணியை கக்கி அப்படியே அந்த வெளிச்சத்தில் தனக்கு தேவையான உணவை தேடுமா. இது நம்முடைய உமாபதி சிவம் இந்த ஊமை பயன்படுத்தி இருக்கிறார். பாம்பும் மாணிக்க மணியும். கண்ணப்பர் வரலாற்றில் இப்போ நம்ம பார்க்கிறோம். அப்பர் வரலாற்றை எடுத்துட்டிங்கன்னா கைலாய மலை அவர் செல்லுகிற பொழுது பாம்புகள் தன்னுடைய மாணிக்க மணிகளை கக்கி அவருக்கு இரவு நேரத்தில் விளக்குகளாக உதவி செய்தன என்று சேக்கிழார் பெருமான் பதிவு செய்திருக்கிறார். எனவே நம்முடைய நூல்களில், பழமையான நூல்களில் மாணிக்கம் என்பது என்னன்னு கேட்டால், பாம்பு தன் விடத்தை பயன்படுத்தாத போது அந்த நஞ்சு மாணிக்க மணியாக மாறும் என்று சொல்லுகிறார்.
அது போய் ஒரு விலங்கையோ ஏதாவது போய் கடிக்குமானால் அந்த நஞ்சு வெளியேறும். அப்படி வெளியேற்றப்படுகிற பொழுது ஒவ்வொரு முறையும் அந்த நஞ்சு வெளியே போயிட்டே இருக்கும். அப்படி வெளியேறாமல் பல நாட்கள் அந்த நஞ்சு தங்கி இருக்குமானால் அது மணியாக மாறும். அந்த மணி தான் மாணிக்க மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கே அந்த மாணிக்க மணி அங்கே இருக்குதான். எங்கே? காலத்தி மலையில். அதான் சொல்றார், முளை அரவு உமிழ்ந்த. முளை அப்படின்னா வங்கு, அதாவது பொந்துன்னு சொல்லலாம், அல்லது குகை அப்படின்னு சொல்லலாம். புற்று நமக்கு தேவைங்க, அது புற்று தான். இங்கே பாம்புக்கு வருவதனால அது புற்றுன்னு பேர். பொதுவாக முளைன்னா குகைன்னு பொருள். அந்த மாதிரி மண்ணிலிருந்து ஆழமான பகுதியில் மறைஞ்சிருப்பது. அதனால் முளை அரவு உமிழ்ந்த செய்ய சிவந்த மணி, சிவப்பு மணி என்பதனால அது மாணிக்கமாயிற்று. செய்ய மணி வெயில், அது மாணிக்கத்தின் ஒளி வெளியே இருக்குது, அது ஒருவால் மொய்ப்ப. ஆக முத்துக்கள் அப்படியே கிடக்குது. அப்படியே வானிலிருந்து நிலவு தன் கதிரை உமிழ்கிறது. கதிர் ஒருவால் பொங்க, அப்படியே சந்திரன் அப்படியே வெளிச்சத்தை கொடுத்து நிற்க, முத்துக்கள் அந்த வெளிச்சத்தை அந்த கதிரவன் சந்திரன் வெளிச்சத்தை வாங்கி இதுவும் மின்னிக்கொண்டு இருக்க, பக்கத்தில் மாணிக்க மணிகள் ஒளி வீசி கொண்டு இருக்க, தழை கதிர் பருதியோடு சூரியனோடு சந்திரன் சந் சந்திக்கிற நாள், சூரியனோடு சந்திரன் சந்திக்கிற நாளை அமாவாசைன்னு சொல்லுவோம். இன்னைக்கு அமாவாசை. அவர் முதல் நாள் இரவு தங்கியிருந்தது அப்படி சொல்றார். அந்த தலை உவாவில் சூரியனை சந்திரன் சந்திக்கின்ற நாளாகிய அமாவாசை அன்று குழையணி காதர் வெப்பை கும்பிடச் சென்றால் ஒக்கும். இது எப்படி இருக்குதுன்னா எல்லாம் ஒளியாக நிற்கிது. அப்படி தரளமும் நிலவும் மாணிக்க மணியும் இவையெல்லாம் ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அங்கே குடுமித்தேவரை நம்முடைய திண்ணனார் சந்தித்து கொண்டு நேர் பெற நிற்கக்கூடிய காட்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டால், சூரியனோடு சந்திரன் அந்த அமாவாசை அன்று குழையணி காதர் வெற்பை கும்பிட்டால் எப்படி இருக்குமோ அதுபோல இருக்குது அப்படின்னு இந்த காட்சியை சொல்றார். குழையணி காதர் வெற்பை கும்பிட சென்றால் ஒக்கும், அது போன்ற இந்த காட்சி அப்படின்ட்டார்.